நடந்து முடிந்த தேர்தலிலே பொள்ளாச்சி அதே அதேபோல் நீலகிரி திருப்பூர் போன்ற தொகுதிகளுக்கு அதே போல் நான் பார்த்தேன் ஈரோட்டில் ரெண்டு தொகுதி பார்த்தேன் அத்தனை தொகுதிகளில் வாக்களித்த அதிமுகவுக்கு அந் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு வாக்களித்த வாக்காள பெருமக்களுக்கும் மக்களுக்கும் நம்முடைய கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் தோழர்கள் கூட்டணி கட்சி நண்பர்கள் பயிராவது பாடுபட்டு திமுக தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களித்த அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இரண்டு நாட்களுக்கு முன்னால் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை வாக்களித்த மக்களுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் தொண்டர்களுக்கும் தெளிவான அறிக்கையை தெரிவித்திருந்தார்கள் இன்றைக்கு நம்மளது கோவை மாவட்டத்தில் மட்டுமல்ல அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் சரி அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எந்த எதிர்கட்சிகளெல்லாம் பல்வேறு நூல்வழி வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் படிக்கட்டாக வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு என்று மிகப்பெரிய வெற்றியை கண்ட இயக்கம் அதிமுக மிகப்பெரிய இயக்கம் அதிகமான தொண்டர்கள் ஆகவே இன்றைக்கு கோவை மாவட்ட மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள் கோவை மாவட்டத்துக்கு உட்பட்ட கோவை நாடாளுமன்றம் பொள்ளாச்சி போல் நீலகிரி இன்றைக்கு வாக்களித்த மக்கள் அந்த வாக்குகள் அளித்த மக்களை நாங்கள் எப்பவுமே மதிக்கூடிய கட்சியான அது மட்டும் இல்லை கடந்த தேர்தலெல்லாம் உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே மாதிரி ஒரு தீர்ப்பு போதும் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அண்ணா திமுக கோவை மாவட்டம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது முழுமையாக தொகுதி வெற்றி பெற்றது ஆகவே இன்றைக்கு வாக்களித்த இரட்டைகளை சின்னத்துக்கு கூட்டணி வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எப்போ போல் அதிமுக தொடர்ந்து மக்கள் பணியாற்றும் அதே போல இன்றைக்கு மாவட்டத்தில் அதிகமான திட்டங்கள் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும் தலைமையின் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்த பின்னால் அதிகமான திட்டங்களை பெற்று கோவை மாவட்டத்தில் தந்திருக்கிறோம் எங்களைப் போல திமுக போல திட்டங்கள் தந்த கட்சி எதுவுமே கிடையாது அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நாங்கள் எதிர்கட்சியாக இருந்து தொடர்ந்து திட்டங்கள் பெற்றுத்தர போராடுவோம் வலியுறுத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்வோம் இல்லங்க மூன்றாவது எடுத்துக்கு அண்ணாமலை இரண்டாவதுல வந்துருக்கார். நீ அண்ணாமலை பத்தி கேட்டீங்க நான் வந்து வேற யாரை பத்தி விமர்சனம் பண்ண அவர் பேசற நீ கேட்டங்காட்டி கேட்டா சொல்றேன். அண்ணா தீமுகா பொறுத்த பல தேர்தலை சந்தித்து அதே அதேபோல எடுத்தேன் கவிதை எல்லாம் பேச முடியாது. அதாவது அண்ணா தீமுகா பொறுத்த இந்த தேர்தலில் கடந்த முறை அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் நாங்கள் பல்வேறு கூட்டணி கட்சி இருந்தது எல்லா கட்சியும் இருந்தது பிஜேபி உட்பட அன்னைக்கு பத்தொன்பது புள்ளி மூணு ஐம்பது சதவீதம் வாக்குகள் பெற்றோம் இன்றைக்கு எங்கள் உடனே தேமுதிக மட்டுந்தான் எப்படி புதிய தேச கட்சி இன்றைக்கு இருபது புள்ளி நாலாறு சதவீதம் அதிமுக வாக்குவே கூடுதலாக வாக்குள் பெற்றிருக்கு அதே போல் இன்னும் புள்ளிவார்டு எடுத்தீங்கன்னா திமுகவும் அப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சதவீதம் வாக்குள் பெற்றிருக்காங்க இன்னும் இருபத்தி தேர்தல் பற்றிருக்காங்க அவ்வளோ சரிவு இருக்கு நீங்கள் வந்து பத்திரிகை நம்பர்கள் அண்ணா திமுக மட்டும் பார்த்தீங்கன்னா பேசுகிறீங்க அது மட்டும் இல்லை நீங்கள் பேர் கேட்டீங்கல்ல அவர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே பேசியிருக்காரு நேற்று நான் அதுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் பேசக்கூடாது ஏன்னா தேர்தல் வெற்றி தோல்வி சகஜம் மக்கள் நமக்கு வாக்களித்திருக்கார்கள் வாக்களிக்காத மக்கள் எதனாலேன்னு சொல்லிப்போட்டு அதை ஆய்வு செய்து நம்ம அடுத்தது வந்து மக்களுக்கு தேவையான செஞ்சு அடுத்து வாக்களிவு பெறதான் எந்த கட்சி முயற்சி வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அதிகமாக பேசுகிறாங்க அப்படி இப்படின்னு அதிகமாக பேசுகிறதே அவர் தான் ஒரு கூட்டணி கட்சினால் ஒரு இதுக்கு முன்னாடி நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இருந்தோம் அப்போ தமிழிசை சவுந்தரராஜன் சகோதரி இருந்தாங்க எல்முருகன் மத்திய அமைச்சர் அவங்க இருந்தாங்க இவங்கெல்லாம் இருக்கும்போது கூட்டணி தலைவர்கள் தெளிவாக போயிட்டுரு இவர் வந்து வந்து கூட்டணி கட்சி தலைவரான பின்னால் தான் பேரஜர் அண்ணாவை பற்றி பேசினார் அம்மாவை பற்றி பேசுனாரு இப்படி எல்லா தலைவரை பற்றி எங்களுடைய பொதுச் செயல் எடப்பாடியரை பற்றி ஒருத்தன கூட்டணி கட்சியிலே கூட்டணி கட்சியில் கூட்டணியாக இருந்துட்டு ஒரு தலைவர் ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்து கொஞ்ச நாள் தாச்சு அப்போ இவர் இந்த மாதிரி இன்றைக்கு சூழ்நிலை இன்றைக்கி இந்த கூட்டணி சரியில்லாமல் அந்த கூட்டணி விளைவு வர்றதுக்கு தான் காரணம் இன்றைக்கி இதே கூட்டணி இருந்தால் நீங்கள் முப்பது முப்பது சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நல்லா வெளிப்படையாக தெரியும் ஆனால் அதெல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி திரும்ப வந்து எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது அதுவே எங்களை பொறுத்தவரைக்கும் அதுக்கு பின்னால் ஒட்டு மொத்தமாக எங்கள் பொதுச்சியார் வந்து இப்படி தொடர்ந்து விமர்சனிக்கும் போது ஒரு முடிவு எடுத்து எல்லாருமே எல்லாத்துடைய கருத்து கேட்டு ஒரு முடிவெடுத்து நாங்கள் எடுத்து ஸ்டாண்டாக இருந்தோம் நீங்கள் சொல்கிறீங்களே ஒரு பக்கம் வந்து நாங்கள் எப்படி கூட்டணி நாங்கள் எப்படி அண்ணா திமுக தலைமையில் நாங்கள் தெளிவாக ஸ்ட்ராங்காக இருந்தோம் எடுத்த எந்த முடிவு எடுத்தாலும் திமுக தெளிவாக அன்றைக்கும் அதே போல் திமுக இன்னைக்கு வாக்கு வாங்கி இங்கே கோயம்புத்தூர் எடுத்துல குறைஞ்சிருக்கு மற்ற வாக்கு அப்படி தான் உன்னோட வாக்கு வாங்க வாங்கினதை விட குறைவா தான் வாங்கியிருக்காங்க ஆனால் என்னென்னா அவங்க வந்து அவங்க கட்சி கூட்டணி கட்சி அதே போல் நாங்கள் வெளியே வந்தாலும் திமுக என்ன பிரச்சாரம் வச்சாங்க இல்லை இவங்க பிஜேபியோட பிடிம்னே மீடியா இதுக்கு மீடியா பூரா திமுக தப்போ இப்படி எடுத்து வைக்கிற காரணத்தினால் அவங்களுடைய ஓட்டும் அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட எல்லா பூத்துலையும் பார்த்தாலும் நாங்கள் பார்த்தோம் சிறுபான்மையின் ஓட்ட சிறுபான்மையினர் ஓட்டை வந்து நீங்கள் நம்பாம ஆனால் நாங்கள் வந்து எடுத்து கூட்டணி இருக்கும்போது கூட்டணிக்கு ஆதரவாக கூட்டணியோட தர்மத்தை கடைபிடிப்போம் ஆனால் விலை வந்தால் விலை வந்தது தான் அது தயார் செடியாக தான் இருந்தது மாட்டேன்னு தெளிவாக சொன்னார் ஆனால் இன்னைக்கு பிரச்சாரம் அந்த அந்த பிரச்சாரங்கள் இந்த தவறான பிரச்சாரங்கள் எங்க மேலே தெளிவாக இருந்து இன்னைக்கு அண்ணா திமுக ஓன தேர்தலோட கொஞ்சம் அதிகமா ஓட்டு வாங்கியிருக்கோம் சொல்றேன் சொல்றேன் அதே போல இல்லை ஒரு நிமிஷம் அதே போல ஆஹ் பாத்தீங்கன்னா ஆஹ் இன்றைக்கு அவர் வந்து இன்னும் வந்து ஒன்னே ஒண்ணு சொல்றேன் இந்த எல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி பிஜேபியோட வளர்ச்சின்னு சொல்றீங்க அவர் சொல்லியிருந்தாரு ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணன் சிபிஆர் இருக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர் நிற்கும் போது இதை விட கூடுதலாக பர்சன்டேஜ் பாரதிய ஜனதா கட்சி வாங்கியிருக்கு இதை விட கூடுதலாக தான் வாங்கியிருக்கு ஆனால் அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதை விட குறைவாக தான் இப்போ அண்ணாமலை வாங்கியிருக்காரு அதுக்கு பின்னால் பதினாலுக்கு மேலே பதினாறில் அவங்க தனியாக நின்றாங்கல்ல திரும்ப அண்ணாதிமுக ஆட்சிக்கு வந்ததில்லை அப்போ அதே போல் அதே பதினாலில் திமுக வந்து வெறும் இருபத்தி நாலு தலைவரும் தான் வாங்கியிருக்காங்க அதாவது இது பல உதாரணங்கள் இருக்குது கட்சிகள் மற்ற வெற்றி தோல்வி சகஜம் ஆகவே அன்னைக்கு சிபிஆர் வாங்குறதோட அன்னைக்கு சிபிஆர் பிஜேபி வாங்குறதோட இவர் குறைவாக வாங்கிருக்காரு அது மட்டும் இல்லை இன்றைக்கு பதினாறுல அதுக்கப்புறம் பிஜேபி நிற்கும் போது எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க திரும்பவும் வந்து கீழே போயிட்டாங்க நோட்டா கீழே வாங்கலையா அதெல்லாம் அதில் அதாவது இதை வச்சு இல்லை அதாவது அண்ணா திமுக பொறுத்தளவுக்கு இன்னைக்கு தனித்து நின்று அனுச்சிருக்கு அது மட்டும் இல்லை நானும் சொன்னேன் பத்தொம்பதில் வந்து திமுக வெற்றி பெற்றாங்க இருபத்தொழில் முழுமையாக அங்கே அதுமாதிரி ஒன்றரை வருஷம் ஒன்றரை சதவீதம் தான் மூணு கூட ஒன்றரை சதவீதம் கணக்கு பார்த்தா ஆட்சி வெற்றி ஆட்சி இழந்தோம் ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான் இன்றைக்கி இப்போ இந்த சூழ்நிலையில் எண்பதுலலாம் தலைவர் இருக்கும்போது தெரியும் ரெண்டு சீட் ஜெயித்தோம் திரும்ப ஆட்சி பிடிச்சோம் அதே போல் இன்றைக்கு இது வந்து எங்களுக்கு நாங்கள் ஒரு படிப்பனையாக எடுத்துக்குவோம் அதாவது இன்றைக்கி வந்து கண்டிப்பாக மக்களுக்கு தொடர்ந்து பணியாற்றுவோம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி அமைச்சகம் அதே போல இல்ல நான் திரும்ப சொல்றேன் அதே போல இன்னைக்கு அவர் அண்ணாமலை இதெல்லாம் விட்டுட்டு அவர் வந்து தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு மீடியா சப்போர்ட்ல நிறைய அதாவது தனியா ஒரு பட்ஜெட் போட்டாருங்க நிறைய எதிர்பார்ப்புகள் எங்க மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா நிறைய எதிர்பார்ப்பு ஓட்டு போட்டிருக்காங்க அதை நிறைவேற்ற சொல்லுங்க ஃபர்ஸ்ட் இந்த விமர்சனத்தை எல்லாம் விட்டுட்டு நிறைய கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள்ல நூறு வாக்குறுதி சொல்லியிருக்கேன் இன்னைக்கு ஆட்சி அவங்க ஆட்சி தான் வருது பாரத பிரதமர் அவர் மண்முக அவர் மோடி அவர்கள் தான் இன்னைக்கு என்ன சொல்கிறார் நான் நேரடியாக ஃபோனில் பேசுவேன் நேரடியாக பேச பேசுவேன் எல்லாமே என்ன எல்லா திட்டம் கொண்டு வருவேன் நான் வந்து அப்படியே மாற்றிடுவேன் சொன்னார்ல அண்ணா திமுக கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சி நாங்கள் கொடுத்துருக்குறோம் அம்மா அம்மாவிட்ட அதிகமான திட்டங்கள் அந்த எடப்பாடியார் பின்னால் கேட்ட திட்டங்கள் பூரா எடப்பாடியார் கொடுத்தார் முதலமைச்சராக இருந்து தெளிவாக கொடுத்தார் எங்களுக்கு வந்து அதாவது மீடியா சப்போர்ட் இல்லை நாங்கள் நேரடியாக களத்தில் இருக்கிறோம் அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணீங்கண்ணா பொதுவாக சொல்ல ஆனால் நேரடியாக களத்தில் ஆனால் தான் நாங்கள் பேசுவோம் நாங்கள் ரொம்ப பூஸ்ட் அப் பண்ணி அப்படியே தலையெல்லாம் மாத்திருவோம் அந்த மாதிரி தான் பேசுறோம் ஒன்றும் இல்லை அவர் சொன்ன நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காரு அந்த நூறு வாக்குறுதி தயவு செஞ்சு கோயம்புத்தூர் கார தொழிலதிபர்கள்லாம் ஜிஎஸ்டியில கஷ்டப்படுறாங்க நிறைய டேக்ஸ் ஃப்ரீ கேட்டிருக்கிறாங்க அதே போல பார்த்தீங்கன்னா ஆனமலையார் நல்லா இருந்த உடனே முடிப்புன்னு சொல்லியிருக்காரு எல்லாம் இப்ப இருதா தலைவராக இருக்காரு இவங்க கட்சி மத்தியில் வந்துருச்சு அதே இதில் கோயம்புத்தூர் மக்கள் எப்படி கிடைத்தாலும் நாலு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க அதே போல பார்த்தீங்கன்னா இங்கே இவ இங்க இருக்கிறவங்க எல்லாம் பொள்ளாச்சியில் சுற்றி எல்லாம் பிஜேபி நல்லா ஓட்டு போட்டிருக்காங்க அப்போ அந்த கூட்டணிக்கு போட்டிருக்காங்க அப்போ நீங்க என்ன பண்ணணும் கண்டிப்பா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க ஏன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து நீங்கள் நான் எங்களுடைய கட்சி பற்றி தான் என்ன பண்ணலாம் பேசுகிறேன் நீங்கள் அண்ணாமலை கேட்டு அவர் பதில் சொல்றது நான் பதில் சொன்னேன் எனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது நாங்கள் எங்களுடைய கட்சி நாளைக்கு திரும்ப ஆட்சிக்கு அந்த வேலையை தான் பார்க்குறோம் ஆனால் இவரை நம்பி எல்லாம் ஓட்டு போட்டவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஏர்போர்ட் விரிவாக்கம் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா ஒட்டுமொத்த மக்களுடைய பெரிய எதிர்பார்ப்பு நீட்டு இருக்கக்கூடாதுங்கிறாங்க எல்லாமே பண்ணச்சு சொல்லுங்கள் அதே போல் மேகதாது அணை கட்டு கட்டுமெண்ட்டு இருக்காங்க அதெல்லாம் எல்லாம் தடுத்து சொல்லுங்க நிறைய பிரச்சனைகள் செய்யலாம் மூணாவது முறையாக வர்றாங்க இந்த வேலையெல்லாம் அவர் பார்த்தாங்கன்னா

கூட்டணி போயிடுச்சு இப்போ திரும்ப அவர் வந்து அவரே தொடர் வந்து எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் தெளிவாக இருப்போம் கூட்டணி இருந்தாலும் சரியா இருப்போம் கூட்டணி இல்லாமல் விலை வந்தாலும் தெளிவா இருப்போம் அதுதான் ஆனால் அதை தான் இன்னைக்கு திமுக மத்தவங்களும் இவங்க வந்து பின்னாடி கூட்டணி முன்னாடி கூட்டணி சொல்லி போட்டு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு போது சிறுபான்மை இருக்கிற பொருத்தர அவங்களை வந்து நம்பாமே பண்ணிட்டாங்க நாங்கள் அப்படி இல்லை இப்போ தெளிவாயிருப்பாங்க சிறுபான்மை மக்கள் இருப்பாங்க எடுத்த இதுல நடப்பாடியாரும் சரி அதிமுக எந்த ஸ்டாண்ட்லையும் தெளிவா இருக்குறத தலைவாக இருப்பாங்க அதே போல் அதிமுக மாதிரி நான் அமைச்சராக இருக்கும்போது நடப்படியாக இருக்கும் போது அண்ணா துறை தமிழக இருந்தால் நாங்கள் எல்லாம் எம்எல்ஏ எல்லாம் இருந்திருக்கோம் இவ்வளவு திட்டங்களை கேட்டு கேட்டு வாங்கி செஞ்சுருக்கிறோம் அப்படி ஏதாவது ஒரு பத்து பர்சண்டாக செய்ய சொல்லுங்கள் பிஜேபி திமுக செய்ய சொல்லுங்கள் ஆகவே அதிமுக அளவுக்கு மக்கள் கூடுதலாக தான் வாக்களிச்சிருக்கிறாங்க பிஜேபி நிறைய பெரிய கூட்டணியில் இருக்கிறத விட இன்னைக்கு கூடுதலாக நாங்கள் ஓட்டு வாங்கிக்கிறோம் கண்டிப்பாக

அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் அது மட்டுமல்ல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரித்து வாக்களிக்கிறாங்க இதில் வந்து நாங்கள் மக்களுடைய நலன்தான் வச்சோம் இன்றைக்கி திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில் முக்கியமான கட்சியாக இருக்காங்க பல ஆண்டுகள் நாட்டை இருக்காங்க மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்டக்காரர்கள் இருக்குது அதே போல் பாரதிய மிகப்பெரிய கட்சி ஆட்சியில் இருக்காங்க இது ரெண்டு விதமாக அப்படி பார்த்தாங்க இதுதான் இதுல இதில் வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும் அதே போல் எங்களுடைய வேட்பாளர் சாதாரண எங்கள் ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான் இவங்கள எங்க ஆளு எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம் போனோட கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம் அதுவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும் நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரமாண்டமான வெற்றி பெறும்

அவர் தலைமை ஃபஸ்ட்டு பார்த்து சொல்லுங்க அண்ணா திமுக எல்லாம் பார்த்துக்கணும் அண்ணா அதிமுக தெளிவாக இருக்கிறோம் அதாவது நான் தான் திருப்பி திருப்ப நீ கேக்குறீங்க நான் அவர் பற்றி பேசுகிற அழைக்கிறேன் நீ திரு திருப்பி அவர் பேச சொல்லி கேட்குறீங்க அதாவது நான் என்னை அளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பார்த்து சொல்லுங்க எடப்பாடியாரை அளவுக்கு தெளிவாக இருக்காரு மீண்டும் வந்து கண்டிப்பாக அவர் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி வரும் கண்டிப்பாக அஇஅதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியாக வரும் அது மட்டும் இல்ல இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சுருக்கிறோம் நாங்கள் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம் அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி வா கேட்டாங்க பாரதஜநாதா கட்சியும் திமுக இனியாது இனியாது எங்க கோயமு மாவட்ட மக்களுக்கு நம்புன மக்களுக்கு நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் தந்துருக்கிறோம் நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதநாதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க அதே போல திமுக திட்டங்களை தருவாங்க நன்றி வணக்கம் தெரியும் தொண்டர்கள் சோர்வடையாம இருக்கிற தொண்டர்கள் சோர்வடையாம எப்பவுமே எங்க தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க அது மட்டுமில்ல எங்களது மதுச்சி தெளிவான அறிக்கையை கொடுத்திருக்காரு அந்த அறிக்கையை படிச்சு பாருங்க ஆகவே எங்களை பொறுத்தளவுக்கு அண்ணா திமுக தெளிவா இருக்குது இந்த ஆஹ் தோல்வி எல்லாம் எங்களது வெற்றியுடைய படிக்கட்டு தான் நன்றி வணக்கம்